பண்டைய துவாரகா ராஜ்யத்தில் பகவான் ஸ்ரீகிருஷ்ணரின் கீழ் பணியாற்றிய ஒரு அற்புதமான படை இருந்தது. அதுதான் நாராயண சேனா. இந்த நாராயண சேனா உலக வரலாற்றிலேயே சிறந்த மற்றும் சக்தி வாய்ந்த படையாக கருதப்பட்டது. இது யாதவ வம்சத்தினரால் உருவாக்கப்பட்டது. மொத்தம் 1 மில்லியன் வீரர்கள், அதாவது 10 லட்சம் வீரர்கள் கொண்ட அணி. இந்த நாராயண சேனா 11 அணிகளின் படைகளால் ஆனது. ஒரு அணியில் சுமார் 21,870 தேர்கள், 21,870 யானைகள், 65,610 குதிரை வீரர்கள் மற்றும் 1,09,350 காலாட்படை வீரர்கள் இருந்தனர். இந்த அளவுக்கு பெரிய படை வரலாற்றில் மிகவும் அரிது. ஆனால் Mahabharathத்தின் மாபெரும் குருஷேத்திர போரில் நாராயண சேனாவின் 11இல் 2 அணிகள் மட்டுமே பங்கேற்றன. மீதமுள்ள 9 அணிகள் போரில் பங்கேற்கவில்லை. நாராயண சேனாவின் வீரர்கள் அவர்களின் வலிமைக்கும் திறமைக்கும் பெயர் பெற்றவர்கள். அவர்கள் அசைக்க முடியாத போர் வீரர்கள். யாரும் அவர்களை எளிதில் வெல்ல முடியாது. யாதவர்கள் பல கிளைகளாக பிரிந்திருந்தனர். அபீரர், அங்கதர், வஷ்ணி மற்றும் சாத்வதர். அவர்கள் அனைவரும் பகவான் ஸ்ரீகிருஷ்ணரை விஷ்ணுவின் அவதாரமாக வழிபட்டனர். அதனால் தான் அவர்கள் படையை நாராயண சேனா என்று அழைத்தனர். ஒரு நாள் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் தமது அறையில் உறங்கிக் கொண்டிருந்தார். அப்போது Arjuna ரும் துரியோதனனும் அவரை சந்திக்க துவாரகாக்கு வந்தனர். Arjuna முதலில் வந்து கிருஷ்ணரின் காலடியில் அமர்ந்து அவர் விழிப்பதற்காக காத்திருந்தான். துரியோதனன் தலைப்பகுதியில் நின்றான். கிருஷ்ணர் விழித்தபோது முதலில் Arjuna ஐயும் பின்னர் துரியோதனனையும் கண்டார். அப்போது கிருஷ்ணர் இருவரிடமும் கூறினார், நீங்கள் இருவரும் எனது உதவியை நாடி வந்துள்ளீர்கள். ஒருவருக்குத்தான் நான் ஆயுதமின்றி இருப்பேன், மற்றவருக்கு என் நாராயண சேனா 1 மில்லியன் வீரர்கள் கொண்ட படை. இருவரும் விருப்பப்படி தேர்வு செய்யலாம் என்று. Arjuna உக்கு எந்த தயக்கமும் இல்லை. அவன் உடனே கிருஷ்ணரையே தேர்ந்தெடுத்தான். எனக்கு நீங்களே போதும் பிரபு என்றான். துரியோதனன் இதை கேட்டு மகிழ்ச்சி அடைந்தான். அவன் நினைத்தான், Krishna ஆயுதமின்றி என்ன செய்ய போகிறார்? எனக்கு கிடைத்தது அந்த மாபெரும் நாராயண சேனா படையணி என்று. ஆனால் நாராயண சேனாவின் உள்ளேயே பெரும் விவாதம் எழுந்தது. அந்த போராட்டம் தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் இடையிலானது. அப்படி இருக்கையில் யாருடன் போர் புரிய வேண்டும் என்ற குழப்பம் வீரர்களிடையே தோன்றியது. அப்போதுதான் ஸ்ரீகிருஷ்ணரின் அண்ணன் பலராமர் நாராயண சேனாவின் முக்கியமான தலைவர்களில் ஒருவரானார். போரில் பங்கேற்க மறுத்தார். அவர் கூறியதாவது, இது சகோதரர்களுக்குள் நடக்கும் யுத்தம், அதில் நான் ஈடுபட மாட்டேன். பலராமரின் தீர்மானத்தை அபிரர் மற்றும் சாத்வதர் ஆதரித்தனர். அதனால் மொத்தம் 9 அணிகள் போரில் கலந்து கொள்ளாமல் துவாரகாவிலேயே தங்கின. ஆனால் அந்தகர் மற்றும் வர்ஷ்ணி கிளைகளில் சிலர் கிருஷ்ணரின் விருப்பத்தை கடந்து தமது தர்மத்தின் பக்கத்தில் நின்றனர். கிருஷ்ணரின் உறவினரான Satyaki கூறினார், நான் கிருஷ்ணருக்கு எதிராக போர் புரிய மாட்டேன், ஆனால் தர்மத்தின் பக்கத்தில் இருப்பேன். அவர்கள் பாண்டவர்களுடன் இணைந்து போரில் பங்கேற்றார்கள். Satyaki ஒரு அணியின் தளபதியாக இருந்தார். அவரது படை பெரிய சேதம் அடையவில்லை.
மற்றொரு தளபதி Kritavarma துரியோதனனின் பக்கத்தில் இருந்து போரிட்டார். அவர் தன் படையுடன் போரில் பங்கேற்றார். ஆனால் பெரும்பாலான வீரர்கள் அழிந்தனர். அவர் மட்டும் உயிர் பிழைத்தார். இவ்வாறு நாராயண சேனாவின் இரு அணிகள், ஒன்று தர்மத்தின் பக்கமும் மற்றொன்று அதர்மத்தின் பக்கமும் போரில் பங்கேற்றன. ஆனால் ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? நாராயண சேனாவின் எந்த தளபதியும் ஒரு தலைவரும் போரில் உயிரிழக்கவில்லை. இதுதான் நாராயண சேனாவின் மகத்தான கதை. அவர்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஆசீர்வாதத்தால் பாதுகாக்கப்பட்டவர்கள். அவர்கள் வரலாற்றில் ஒளி வீசும் வீரர்கள், வலிமை, விசுவாசம், தர்மம் ஆகியவற்றின் அடையாளம். இவ்வாறு நாராயண சேனாவின் வரலாறு Mahabharathத்தின் பெரும் யுத்தத்தில் ஒரு அழியாத அத்தியாயமாக திகழ்கிறது. இன்று கூட அந்த நம்பிக்கை, வீரியம் மற்றும் பக்தி நம்மை தூண்டுகிறது. ஸ்ரீ கிருஷ்ணாய நமக. இந்த கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். நன்றி.